உங்களுக்கு நார்மல் பிபி இருந்தா கூட ஒரு டாக்டர் கிட்ட போய் பார்க்கும்போது உங்களுக்கு பிபி அதிகமாக காமிச்சிருக்கா? அதுதாங்க white coat hypertension. But இது ரொம்ப காமன். இது நீங்க ரொம்ப கவலைப்பட வேண்டிய விஷயம் இல்லை. பட் அதை நீங்க அப்படியே விட்டுட்டீங்க அப்படின்னா நிஜமாவே உங்களுக்கு பிபி வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பிபி வந்துட்டா உங்களுக்கே தெரியும், நிறைய பேருக்கு ஹார்ட் அட்டாக், ஸ்ட்ரோக், அது ரிலேட்டடான சிம்டம்ஸ்லாம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதை நம்ம அப்படியே விட்டுறக்கூடாது. அதை மேனேஜ் பண்றதுக்கு ஃபியூ டிப்ஸ் நான் உங்களுக்கு சொல்றேன். நம்பர் ஒன், உங்க வீட்டில் ஒரு பிபி மிஷின் இருக்கு அப்படின்னா நீங்களே உங்களுக்கு ஒரு மூணு நாலு தடவை செக் பண்ணிக்கோங்க. அதோட ஆவரேஜை நோட் பண்ணிக்கோங்க. அதை வந்து டாக்டர் கிட்ட எடுத்துட்டு போய் காட்டுங்க. நம்பர் டூ, ஹாஸ்பிட்டல் போறதுக்கு முன்னாடி நிறைய ரிலாக்ஸேஷன் டெக்னிக்ஸ்லாம் இருக்கு, as in meditation, breathing exercise, அதெல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் கிளம்பி போங்க. அதே மாதிரி ஹாஸ்பிட்டல் போறப்போ உங்க கூட உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளான பர்சன் யாரோ அவங்கள கூட்டிட்டு போங்க. மூணாவது ரொம்ப முக்கியமான விஷயம், டாக்டர் பார்க்க போறதுக்கு முன்னாடி ஸ்மோக் பண்றதோ எக்ஸசைஸ் பண்றதோ வேணாம். ஏன்னா இதனால கூட பிபி இன்க்ரீஸ் ஆகும். ஃபோர்த் பாயிண்ட், நீங்க போய் பார்க்குற டாக்டரை அப்படியே ஐயோ டாக்டர் பார்க்க போறோமே அப்படிலாம் நர்வஸா இல்லாம அவர்கிட்ட உங்க ஒரு ஃப்ரெண்ட் மாதிரி உங்களோட ப்ராப்ளம்ஸை சொல்லுங்க. முதல்ல கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ணிக்கோங்க. அதுவே உங்களோட பிபியை நார்மலைஸ் ஆக்கிடும். இது எல்லாத்தையும் தாண்டி ரொம்ப முக்கியமானது உங்களோட லைஃப் ஸ்டைல். ஸோ உங்களோட லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்லா ஹெல்தியான லைஃப் ஸ்டைல் ஃபாலோ பண்ணுங்க. Be aware, take care.